ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முதல் பார்வை அப்படிங்கிற டைட்டிலில் நாம் ஒரு லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். பிஃபோராக என்ன நடந்துச்சு அப்படின்னா, அனிதாவோட ஃபேமிலிக்கு வந்து காவ்யா அண்ட் அனிதாவோட ரிலேஷன்ஷிப் பற்றி தெரிய வந்துடும். ஸோ அவங்க பேரண்ட்ஸு அனிதாவை ரொம்ப திட்டுவாங்க. அட் the same time அந்த பையன், ஐ மீன் ரவி, அவங்களுக்கு தான் மேரேஜ் பண்ணிக்கணும், எவ்வளோ நாள் ஆனாலும் அவங்க தான் உன்னோட லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிறத அவங்க பேரண்ட்ஸு ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக சொல்லிடுவாங்க. அனிதாவும் அவங்க பிளேஸில் நாம் இருந்திருந்தா எந்த மாதிரி டிசைட் பண்ணியிருப்போம்னு எனக்கு தெரியல. But Anitha is very great person and very honest person, very dare person also. ஏன் இதை நான் அப்படி சொல்கிறேன்னா, அவங்க பேரண்ட்ஸ் அவ்வளோ திட்டும்போது அவங்க அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட அவ்வளோ கிளாரிட்டியாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நீங்கள் எல்லாரும் என் லைஃப்பில் எவ்வளோ இம்பார்ட்டனோ சேம் அதே இம்பார்ட்டன்ட் எனக்கு காவ்யாவும். நீங்கள் என் லைஃப் லாங் எப்படி நான் இருக்கணும்னு ஆசைப்படணும், அவங்களும் என் லைஃப் லாங் அவளும் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறத ஒரு பர்சன் அவங்க அப்பா அம்மா கிட்ட அவ்வளோ கிளாரிட்டியாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதுவும் இந்த ஏஜுக்கு, 12th தான் படிக்கிறாங்க, இந்த ஏஜுக்கு அவங்க அவ்வளோ ஒரு தெளிவான விஷயத்த அவங்க பேரண்ட்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. மேரேஜுங்கிறது நடக்கதான் போகுது, ஏன்னா அந்த காலகட்டத்தில் அது கண்டிப்பாக அது வந்து ஸ்டாப் பண்ண முடியாது. சேம் ஜென்ரலில் மேரேஜ் வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ இந்த இயர்ஸ், ஐ மீன் ஆஃப்டர் 20 அந்த இயர்ஸில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேம் ஜெண்டரை வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க. 2018க்கு அப்புறம்தான் நம்ம கோர்ட்டே வந்து அக்செப்ட் பண்ணி, கவர்மெண்ட்டே அக்செப்ட் பண்ணியிருக்கு. பிஃபோரை வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணல, கவர்மெண்ட்டே 2018க்கு அப்புறம் தான் அக்செப்ட் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறமும் இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய பீப்புள்ஸ் வந்து இதை அக்செப்ட் பண்ணலை. பட் இதெல்லாம் வரத்துக்கு முன்னாடியே அவங்களோட ஃபீலிங்ஸை பேரண்ட்ஸ் கிட்ட இவ்வளோ தைரியமாக சொல்லணும் அப்படின்னாலே ஒரு கட்ஸ் வேணும் இல்லையா? ஸோ அந்த கட்ஸ் வந்து அனிதா அவங்களுக்கு இருந்திருக்கு. So it's very great. என்னோட ஃபீலிங்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அனிதா எப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? சரி, ஓகே, ஸ்டோரிக்குள்ளே போகலாம். அவங்க கிட்ட அப்படி சொல்லிட்டு அவங்க தூங்க போயிடுவாங்க இல்லையா? அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த ஸ்டோரியில நம்ம பார்க்க போகிறோம். ஆஸ் யூஷுவல் மார்னிங் எந்திரிப்பாங்க அனிதா.
காவியாவுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது இல்லையா? ஸோ அவங்க நார்மலாக எந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு அவங்க ஸ்கூலுக்கு வந்துடுவாங்க. அனிதா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நினச்சிட்டு மார்னிங் எந்திரிச்சு இதை பற்றி காவியா கிட்ட ஷேர் பண்ணலாமா வேணாமா, அதுக்கான டைம் இதுவா இல்லை இந்த கொஞ்ச நாளைக்கு அப்புறம் போகலாமான்னு அதை திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சரி ஓகே திங்க் பண்ணிவிட்டு அவங்க கொஞ்சம் அப்செட்டாக தான் இருப்பாங்க. ஏன்னா பேரண்ட்ஸ் கிட்ட அவங்க சொல்லிட்டாங்க, பட் இந்த ப்ராப்ளம் நடந்திருக்கு வீட்டில் அப்படிங்கிறத காவியா கிட்ட சொன்னோம் அப்படின்னா ப்ராப்ளம் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிடுவாங்க. பட் அந்த ரவிய பர்சனை தான் நீ மேரேஜ் பண்ணிக்கணும் அந்த ஒரு விஷயத்த காவியா கிட்ட சொல்லும்போது காவியா எப்படி ரியாக்ட் ஆவாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது இல்லையா? ஏன்னா யோசிப்பாங்களா இல்லை கோவப்படுவாங்களா இல்லை ஃபீல் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நிறைய கன்ஃபியூஷன்ல அவங்க இருப்பாங்க. அதனால அதை வந்து திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை திங்க் பண்ணிக்கிட்டு ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டு அவங்க வருவாங்க. வந்ததும் அவங்க பேரண்ட்ஸ் வந்துட்டு எங்கே போகிற அப்படின்னு கேட்பாங்க. என்ன கேள்விப்பா கேட்குறீங்க நீங்கள்? நான் தான் உங்ககிட்ட நேத்தே சொன்னேன்ல, நீங்கள் காவியா விஷயத்த தேவையில்லாமல் போட்டு குழப்பாதீங்க, அதுக்கு இன்னும் டைம் இருக்குது, நான் சொல்லிட்டேன். She is my best friend, என் லைஃப்பில் அவ ஒன் ஆஃப் the part. அந்த பார்ட்டை நான் லவ் பண்ணுவேன், லைக் பண்ணுவேன், ஏன்னா அவள் என் லைஃபுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்பா. நீங்கள் அகைன் அண்ட் அகைன் அதை பற்றியே பேசிகிட்டு இருக்காதீங்க ப்ளீஸ் அப்படின்னு ரொம்ப தைரியமாக மார்னிங்கும் சொல்லுவாள். அவங்க அப்பா இருந்துக்கிட்டு அப்படியே பார்ப்பார் ஷாக்காக, எதுவுமே பேசாமல் ஷாக்காகி பார்ப்பார். நான் ஸ்கூலுக்கு போகணும், படிக்கணும், எனக்குன்னு என் ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வேணும், என்னோட கரியரை நான் பார்த்துக்கணும், ஸோ ப்ளீஸ்ப்பா என்னை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் உங்களுக்கு இப்போவே சொல்லிட்டேன், நீங்கள் சொல்கிற மாதிரி நான் ரவியை மேரேஜ் பண்ணிக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்ல, பட் அதுக்கும் டைம் இருக்குது, நீங்கள் என்னை இப்போ டிஸ்டர்ப் பண்ணாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு இவங்களுக்குள்ளே இவங்க வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே ரவி பார்த்தீங்க அப்படின்னா என்ட்ரி ஆவார். ஹாய் அங்கிள் அப்படின்ட்டு என்ட்ரி ஆவார். என்ட்ரி ஆகும்போது எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸ் ஃபேஸ்னஸ் வச்சுட்டு இருப்பாங்க. சீரியஸ் ஃபேஸ்னஸ் வச்சுட்டு இருக்கும்போது என்னாச்சு அங்கிள், ஏன் எல்லாரும் ஒரு மாதிரியாக இருக்கீங்க, ஏதாவது ப்ராப்ளமா அப்படிம்பாங்க. இந்த ப்ராப்ளத்தை அவங்க கிட்ட சொல்ல முடியாது இல்லையா ரவி கிட்ட. அதனால அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஸ்கூலுக்கு போவேணான்னு சொல்லிட்டு இருந்தா அனிதா கேட்க மாட்டேங்கிறா. அவளை ஏன் அங்கிள் போவேணான்னு சொல்கிறீங்க, நல்லா படிக்கிற பொண்ணு, அவளுக்குன்னு ஃப்யூச்சர் இருக்குது, அவளுக்குன்னு ஒரு கெரியர் வேணும், அவள் போகட்டும் அங்கிள், நான் வேணுமா ட்ராப் பண்ணுறேன் அவளை அப்படின்னு சொல்லுவாங்க ரவி. உடனே இருந்துட்டு இட்ஸ் ஓகேப்பா, நீ உனக்கு எதுவும் வேலை இல்லையா? இல்லை அங்கிள், இன்னைக்கு எனக்கு காலேஜ் லீவ் தான், தேர்ட் இயர் இல்லையா, எனக்கு காலேஜ் லீவ் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. காலேஜ் தேர்ட் இயரில் ஃபைனல் செமஸ்டர் அவங்க எழுதிட்டுருப்பாங்க. நான் போய் விட்டுட்டு வரேன் அங்கிள், எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அனிதாவை நான் ட்ராப் பண்ணாமல் வேறு யார் ட்ராப் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு சொன்னதுமே அனிதா வந்து ஷாக் ஆகிட்டு அப்படியே பார்ப்பாங்க. Because அனிதாவுக்கே இந்த விஷயம் இப்போ தான் தெரியும். ஆனால் ரவிக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. அவங்க ஃபேமிலியில் சொல்லியிருப்பாங்க போல். ரவிக்கும் அனிதானா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது, அவங்களும் அவங்கள மேரேஜ் பண்ணிக்க ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறது இந்த ஒரு வேர்ட்லேயே அவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க. ஓகே, இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம், எதுவாக இருந்தாலும் நம்ம ஸ்கூல் காலேஜ் முடிச்சுட்டு பேசிக்கலாம், ரிலாக்ஸாக இரு அனி அப்படின்னு அனிதாவுக்கு அவங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமாதானம் சொல்லிப்பாங்க. இவ்வளோ ப்ராப்ளம் வீட்டில் போயிட்டுருக்கும். அவங்களும் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. வீட்டில் எல்லாத்தையும் பேசிட்டு ரவி கூட தான் ஸ்கூலுக்கு போவாங்க. ரவி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஸ்கூல் ட்ராப் பண்ணுவாங்க. ஆல்ரெடி காவியா பார்த்தீங்க அப்படின்னா கன்ஃபியூஷனில் இருக்காங்க. யார் இந்த பையன், என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கன்ஃபியூஷனாக இருப்பாங்க. இந்த மாதிரி கன்ஃபியூஷனில் இவங்களே வந்து ஸ்கூலில் ட்ராப் பண்ணிவிட்டு பாய் சொல்லிட்டு போகவும் இதை வந்து காவியா வந்து பார்த்துருவாங்க. Because எப்போவுமே அவங்களுக்காக அவங்க வர்றது அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி அன்றைக்குமே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க இங்கே வந்தது பார்த்ததுமே கொஞ்சம் அப்செட் ஆகிடுவாங்க. அப்செட் ஆனதும் பார்த்தீங்கன்னா காவியாவும் அனிதாவும் ஆல்ரெடி அப்செட்டில் இருப்பாங்க. அவளும் அப்செட்டில் வர்றதை பார்த்துட்டு ஓகே இப்போது என்னன்னு தெரியல, அனிதா அப்செட்டாக வராங்க, இந்த டைமில் நாம் அவகிட்ட இதை பற்றி பேச வேணாம், பட் அவள் என்ன அப்செட்டாக இருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு அதை பற்றி நம்ம பேசணும் அப்படின்ட்டு காவியா வந்து அனிதா கிட்டே ஹாய் காவியா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. பட் அதுக்கு கூட அவங்க சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் ஹாய் காவியா அப்படின்ட்டு சைலண்ட்டாக சரி நான் கிளாஸ்க்கு போகிறேன், அப்புறமா எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்ட்டு போவாங்க. காவியாவுக்கு ஒன்றும் புரியாது, என்னாச்சு அன்னைக்கு, எப்போவுமே இவ இப்படி ரியாக்ட் பண்ண மாட்டாளே, எப்போவுமே வந்தது என்னை வந்து என் கூட கொஞ்ச நேரம் பேசி என் கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணு அப்படின்னு சொல்கிறவ இன்னைக்கு எதுவும் பேசாமல் நான் ஹாய் சொல்கிறேன் நான் கிளாஸுக்கு போகிறேன் அப்படின்ட்டு போகிறாளே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, ஃபேஸ் வேறு டல்லாக இருக்கே அப்படின்ட்டு ரொம்ப யோசிச்சுட்டே இருப்பாங்க. யோசிச்சுட்டே இருந்ததுக்கப்புறம் அவங்க பின்னாடியே போவாங்க. அனி நில்லு ஒரு நிமிஷம், அனி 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 அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அவங்க எடுத்துட்டு சொல்லு காவியா அப்படிம்பாங்க. என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியாக இருக்க, ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஹெட்டேக்காக இருக்குது, நான் ஃபஸ்ட்டு கிளாஸ் போகிறேன், எதுவாக இருந்தாலும் லஞ்சில் பேசிக்கலாம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. நீ கிளாஸுக்கு போ அப்படின்ட்டு அவங்களும் போயிடுவாங்க. ஏன் இந்த கன்ஃபியூஷன் அப்படின்னா, ஏன் அவங்கக்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னா, அவங்களுக்குள்ள தான் அந்த பயம் இருக்குல்ல. ஜஸ்ட்டு அவங்க பார்த்த பார்வையிலே தெரியும், அந்த பர்சன் கூட வரும்போது அவங்க எப்படி இப்போ பார்க்குறாங்க, கோவத்தில் இருக்காங்களா, நார்மலாக இருக்காங்களா, அந்த பொசிஷனஸில் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியும்ல. ஆல்ரெடி அந்த பையன் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வரும்போதே காவியா வந்து அந்த மாதிரி ஃபேஸை வச்சுட்டு இருந்ததை அனிதா நோட் பண்ணியிருப்பாங்க. அதனால எதுவும் சொல்ல மாட்டாங்க இப்போதைக்கு இந்த விஷயத்த பற்றி. சரி கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்ட்டு கிளாஸ் ரூமுக்கு போய் கொஞ்சம் அப்செட்டாகவே இருப்பாங்க. இதை பற்றி திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கிளாஸஸ் கூட அவங்க பார்த்தீங்கன்னா சரியாக கவனிக்காமல் ஒரு மாதிரி இருப்பாங்க. இதை வந்து ஆர்த்தி நோட் பண்ணிடுவாங்க. ஆர்த்தி நோட் பண்ணிவிட்டு காவியா கிட்ட போய் இதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் என்னன்னு தெரியல காவியா, அனிதா ரொம்ப அப்செட்டாக இருக்கா, கிளாஸில் கூட அவள் அட்டென்ஷனாக இல்லை, ஆப்சன்ட் மைண்ட்லேயே இருக்கா, ஏதாவது ப்ராப்ளமா அவங்க ரெண்டு பேருக்கும், எதுவாக இருந்தாலும் அவளை பேசி அவ சமாதானம் பண்ணு, ஏன்னா பப்ளிக் எக்ஸாம் வந்துருச்சு, இன்னும் கொஞ்ச நாள்ல ஆஃப் இயர்லி வரப்போகுது, அப்புறம் பப்ளிக் எக்ஸாம் வந்துடும், இந்த மாதிரி டைமில் இப்படி அப்செட்டாக இருந்தேன்னா கரெக்டாக இருக்காது அப்படின்னு ஆர்த்தி வந்து காவியா கிட்ட சொல்லுவாங்க. உடனே காவியா இருந்துட்டு, இல்லை ஆர்த்தி, எனக்கும் அவளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, நேற்று கூட போன பர்த்டே ஃபங்க்ஷன் நல்லா தான் போச்சு, ஸோ அதெல்லாம் எந்த ப்ராப்ளம் இல்லை ஆர்த்தி, நாங்கள் நார்மலாக தான் இருக்கோம், நான் எதுவும் சண்டை போடலை அப்படிங்கிறத அவங்ககிட்ட சொல்லுவாங்க. சரி ஓகே, என்னன்னு ப்ராப்ளம் தெரியல, போய் நீயே பேசு அப்படின்னு சொல்லுவாங்க ஆர்த்தி வந்து காவியா கிட்ட. சரின்ட்டு இவங்களும் ஓகே நான் போய் பேசுகிறேன் அப்படின்ட்டு லன்ச் ஹவரில் போவாங்க, சாப்பிடுவாங்க எல்லோரும் ஒன்றா உட்காந்து. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும்போது அவங்கக்கிட்ட எதுவும் ப்ரைவசியாக பேச முடியாது. அதனால் எதுவும் பேசாமல் சைலண்ட்டாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அனிதா வந்து பார்த்திங்கன்னா அவங்க சாப்பாடு கூட ஒழுங்காக சாப்பிடாம மூடி வச்சுட்டு கிளாஸ்க்குள்ளே ஏஞ்சி போய் டெஸ்கில் கம்முன்னு படுத்துருவாங்க. காவியா அதை நோட் பண்ணிவிட்டு சரி ஓகே நீங்கள் பாருங்கள் அப்படின்ட்டு அவங்க ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு அனிதா கிட்ட போய், அனி என்ன ஆச்சு, ஏன் ஒரு மாதிரியாக இருக்க, நான் ஏதாவது பண்ணனா, என் மேலே ஏதாவது கோவமா சொல்லுமா, நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்கிட்ட டேரெக்டாக சொல்லுமா, நான் நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் இருந்துக்கிறேன், ப்ளீஸ் இப்படி இருக்காதும்மா, என்னால் உன்னை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அனிதாவோட ஸ்மைலு காவியாவுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் அவங்களோட ஃபேஸ் இல்லை சேடாக இருந்தாங்கன்னா அவங்களால அதை தாங்கிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவங்க பெயின்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுவாங்க. அனிதா எதுவும் பேச மாட்டாங்க. இப்போதைக்கு நான் எதுவும் சொல்கிற மைண்ட் செட்டில் இல்லை காவியா, ஸோ நீ போ கிளாஸை பாரு, நான் எதுவாக இருந்தாலும் ஈவினிங் வெயிட் பண்ணு, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கண்டிப்பாக வெயிட் பண்ணுறேம்மா, ஆனால் ஏன் இப்படி இருக்க, நான் அதை பற்றி நான் உனக்கு ஈவினிங் சொல்கிறேன் காவியா, நீ கிளாஸ் போ ப்ளீஸ், இதுக்கு மேலே என்கிட்ட எதுவும் கேட்காத, என்னால் இப்போதைக்கு எதுவும் உங்ககிட்ட சொல்ல முடியாது அப்படின்னு அனிதா வந்து சொல்லுவாங்க. சரி எப்படா ஈவினிங் ஆகும், எப்படா பேசுவோம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்களோட சைக்கிள் ஸ்டாண்டுக்கு தான் போவாங்க. அங்கே தான் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் அனிதாவும் வருவாங்க. வந்ததுக்கப்புறம் மோஸ்ட்லி எல்லோரும் ஸ்கூல் விட்டதும் பிள்ளைங்கெல்லாம் அப்படியே பறந்துடுவாங்க இல்லையா வீட்டுக்கு. இவங்க மட்டும் இருப்பாங்க. ஆர்த்தி வந்து காவியாக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
காவியா சொல்லுவாங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு ஆர்த்தி, நான் அனிதா கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்துடுறேன், நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே நோ ப்ராப்ளம் காவியா, நான் வெயிட் பண்ணுறேன், எனக்கு கொஞ்சம் ஹோம்ஒர்க் வேலை இருக்குன்னு அதை முடிக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு வாங்க அப்படின்ட்டு அவங்க ஒரு மரத்துக்கடியில் உட்காந்து அவங்களும் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. பண்ணிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தனியாக தள்ளி போய் காவியா வந்து அனிதா கிட்ட கேட்பாங்க, எப்படியாச்சும் சொல்லுமா, என்னாச்சு, ஏன் இப்படி இருக்க, சொல்லுடி, இப்படி இருக்காத, என்னால் உன்னை இப்படி பார்க்க முடியலடி, உன் ஃபேஸ் எவ்வளோ டல்லாக இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்பாங்க. அனிதா எதுவும் பேசாமல் அவங்க ஃபேஸை ஒன்ஸ் பார்ப்பாங்க, அவ்வளோதான். அவங்க கண்ணை டைரக்ட் டு டைரக்ட் பார்த்ததும் அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற அந்த ஆதங்கம் ஃபுல்லாக வெளியே வந்துடும். உடனே அழுக ஆரம்பிச்சிடாங்க. காவியாவை டைட்டாக நல்லா ஹக் பண்ணிட்டு தேம்பி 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 அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த வலி எல்லாத்தையும் அப்படி அழுவாங்க. காவியாவுக்கு என்னன்னே புரியாது, ஏன் அழுகுறா, எதனால் அழுகுறா, நான் ஏதோ பண்ணிட்டோமா, என்ன ஆச்சு அப்படிங்கிறது புரியாது. ஸோ அவளை அவ்வளோ அழுதுட்டு அவ்வளோ டைட்டாக பிடிச்சி அழுதுட்டு இருக்கும்போது அவளை வந்து விளக்கவும் மாட்டாங்க காவியா. சரி ஓகே ரிலாக்ஸ் ஆயிடு, ஒன்றும் இல்லை, நான் இருக்கேன், நான் எப்பவும் கூட இருப்பேன், ஓகேம்மா அழுவாத, ப்ளீஸ் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க ஷோல்டரில் தட்டி கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒன்றும் இல்லை, நல்லா நான் சரியாயிடுவேன், நான் இருக்கேன், எப்பவும் இருப்பேன், ரிலாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து சமாதானம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களும் கொஞ்ச நேரம் அழுதுட்டு அதுக்கப்புறம் அனிதா வந்து காவியா கிட்ட அவங்க ஃபேஸ் பார்த்து சொல்லுவாங்க, நம்மளோட விஷயம் வீட்டில் தெரிஞ்சிருச்சு, நேற்று அப்பா என்னோட டைரி ஃபுல்லாக படிச்சிட்டாரு, அவர் ரொம்ப கோவப்பட்டு திட்டிட்டாரு, இனிமேல் உங்ககிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண சொல்லியிருக்காங்க, வீட்டுக்கெல்லாம் இனிமேல் போகக்கூடாது வரக்கூடாது அந்த மாதிரி சொல்லிட்டாங்க, என்னால் உன் கூட ஸ்கூல் டைம் மட்டும்தான் பேச முடியும், மற்ற டைமில் என்னால் உங்ககிட்ட பேச முடியாது, ஃபோன் கூட எனக்கு தருவாங்க தரமாட்டாங்கன்னு எனக்கு தெரியல, இந்த மாதிரி டைமில் மட்டும்தான் என்னால் பேச முடியும், அதனால தான் காலையில் கூட ரவி வந்து என்னை விட்டுட்டு போனாங்க, இனிமேல் நீ என் வீட்டுக்கு வராத, அவங்களுக்கு பிடிக்கல, ஆனால் நான் அவங்கக்கிட்ட சொல்லி சமாதானம் பண்ணி வச்சுருக்கேன், இப்போதைக்கு இதை பற்றி என்கிட்ட எதுவும் சண்டை போட மாட்டாங்க, நீயும் இதை பற்றி எதுவும் நினைக்காத அப்படின்னு சொன்னதும் காவியாவுக்கு அழுக தாங்க முடியாது. என்னால் உன்னை பார்க்காம உன்கிட்ட பேசாமல் என்னால் எப்படி இருக்க முடியும், என்னால் உன்கிட்ட பேசாமல் இருக்கவே முடியாது, நான் வேணுமா வந்து உன் பேரண்ட்ஸ் கிட்ட பேசணுமா, நீ உன்கிட்ட பேசாமல் நான் எப்படி அணி இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுவாங்க. அதுக்கு அனிதா இருந்துட்டு, இங்கே பாரு காவியா, இப்போது நம்ம ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் நம்ம ஒன்றா இருக்கவே முடியாது. ஸோ இப்போ நாம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் ஃப்யூச்சரில் நம்ம ஒன்றா இருக்க முடியும். ஏன்னா இந்த ஏஜில் இப்போ தான் நம்ம 12th படிச்சுட்டு இருக்கோம். ஸோ இப்போ இதை பற்றி நம்ம எதுவும் யோசிக்காமல் நம்ம நம்ம படிப்பில் மட்டும்தான் கவனமாக இருக்கணும். ஆஃப்டர் 12th முடிச்சதுக்கப்புறம் நல்ல காலேஜில் சேர்ந்து நல்லா படித்து நமக்குன்னு ஒரு ஐடென்டிஃபிகேஷன், உன்னோட ஆம்பிஷன் என்ன, ஒரு பிஸ்னஸ் உமன் ஆகணும், என்ன எப்படின்னா இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்படுறேன். ஸோ இப்படி நம்மளுடைய ஆம்பிஷனை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணிக்கிட்டு அப்போ போய் அவங்க முன்னாடி நம்ம நிற்கணும். எத்தனை வருஷம் ஆனாலும் நான் காவியாவை விட்டு என்னால் இருக்க முடியாது, அவள் தான் என் லைஃப் அப்படிங்கிறத நான் அப்போ அவங்களுக்கு நான் தெளிவாக சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். பட் இப்போ சொன்னோம் அப்படின்னா சின்ன பொண்ணு அப்படிதான் நீ பேசுவ, இதுக்கு மேலே நீ ஸ்கூலுக்கு போக வேணாம் இல்லை அப்படி சொல்லுவாங்க. இல்லைன்னா என்னை இந்த ஸ்கூல்லேருந்து வேறு ஸ்கூலுக்கு மாற்றிடுவாங்க. ஸோ நாம் இப்போதைக்கு தள்ளி இருக்கிறதா பெட்டர், சைலண்ட்டாக இருக்கணும். எப்பயும் போல் நம்ம ஸ்கூலுக்கு வருவோம், நான் ஸ்கூலில் பார்ப்போம், ஸ்கூலில் உன் கூட பேசுவேன், வீட்டில் யாரும் இல்லாதப்போ நானே உனக்கு ஃபோன் பண்ணுறேன், எதை நினச்சி நீ தேவையில்லாமல் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி ஆர்த்தி ரொம்ப மெச்சூர்டாக பேசுவாங்க. அந்த மெச்சூர்டு காவியாவை பார்த்ததும், என்னடி சொல்கிற, நீயாவது இவ்வளோ மெச்சூர்டாக பேசுகிற, என்னால் நம்பவே முடியல. நான் யாரும் ஒரு சின்ன பொண்ணுக்கிட்ட பேசினா கூட பொசிஷன்ஸில் அப்படியே பொங்குற, இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் நடந்திருக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற, எப்படி அப்படின்னு கேட்பாங்க காவியா. உடனே வந்துட்டு, எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு, நம்மளுடைய காதல் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு, இந்த உலகமே எதிர்த்தாலும் உன்னை என்கிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாது அப்படின்னு அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக தெளிவாக அவங்களுக்கு சொல்லுவாங்க. அப்போ உடனே காவியா இருந்துக்கிட்டு அவங்க ரொம்ப டைட்டாக ஹக் பண்ணி, thank you, thank you so much, நீ இவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீ ஆசைப்பட்ட மாதிரி கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேருமே நமக்குன்னு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் பேரண்ட்ஸ் கிட்ட கண்டிப்பாக நிற்போம். எத்தனை வருஷம் ஆனாலும் நீ தான் என்னோட லைஃப் பார்ட்னர், அதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட அந்த அதே பொசிஷன்லேயே அவங்கக்கிட்ட அப்படியே பேசிகிட்டு இருப்பாங்க. பேசிகிட்டு இருந்துட்டு ரெண்டு பேரும் அவங்களோட கண்ணீரை வந்து தொடச்சி விட்டுட்டு, ஓகே டைம் ஆச்சு, இதுக்கு மேலே நான் பேசிகிட்டு இருந்தால் வீட்டில் டவுட் வந்துடும், நான் உன் கூட தான் இருக்கேன் அப்படிங்கிறது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவாங்க அனிதா. உடனே அனிதா காவியா இருந்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பாங்க. உடனே காவியா அவங்கள பிடிச்சி இழுத்து, அவங்களோட ஃபோர்ஹெட்டில் ஒரு கிஸ் பண்ணி, கன்னத்தில் ஒரு கிஸ் பண்ணி, மறுபடியும் ஹக் பண்ணிப்பாங்க. ஹக் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துட்டு I miss you அப்படின்னு அகைன் சொல்லுவாங்க காவியா. இதுக்கு அனிதாவும் I miss you two, இப்போது டெம்ப்ரவரியாக தான் நான் மிஸ் பண்ணுறேன், பட் உன்னை பர்மனெண்ட்டாக மிஸ் பண்ண மாட்டேன், நான் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அகைன் ரெண்டு பேரும் சேமாக ஒரே டைமில் ரெண்டு பேரும் I love you so much Ani அப்படின்னு காவியா சொல்லுவாங்க. I love you so much Kavya அப்படின்னு அனிதா சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோடில் மறக்காமல் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆக்சுவலி நெக்ஸ்ட் வர எபிசோடு தான் ஃபைனல் எபிசோடாக இருக்கும்.